மாமா எங்க மாமா இருக்க? பஸ் ஸ்டாப் வந்து ஆளே காணோம்.
மாப்பிள நான் அப்படியே பஸ் விட்டு போட்டு நடந்து வந்துட்டேன் மாப்பிள நானு.
சரி மாமா, உன் பக்கத்துல ஏதாவது லேண்ட்மார்க் இருந்தா பார்த்து சொல்லு மாமா.
லேண்ட்மார்க்கா? லேண்ட்மார்க்னா?
உன் பக்கத்துல ஏதாவது அடையாளம் இருந்தா பார்த்து சொல்லு மாமா.
அடையாளம் பார்த்து சொல்ல சொல்றியா? சரி சரி மாப்பிள, நீ லைன்ல இரு, நான் பாக்குறேன். மாப்பிள இங்க கலர் கலரா கொடியா நட்டுக்கிறாங்க மாப்பிள, அங்கதான் இருக்கிறேன். பார்த்தா அமெரிக்கா தூதரங்க மாதிரி தெரியுது. நீ அங்க வந்துடுறியா?
என்னது அமெரிக்க தூதுவமா? யோ மாமா வெறுப்பேத்தாத, உன் போன் எடுத்து முதல்ல லொகேஷன் அனுப்பி தொலை.
லொகேஷனா? லொகேஷன் என்ன மாப்பிள?
யோ மாமா வாயில ஏதாவது வந்துட போதியா?
மாப்பிள கோபப்படாத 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 மாப்பிள, நான் யாருன்னா கேட்டு அனுப்பிச்சு விடுறேன், நீ வந்துரு சரியா?
சீக்கிரம் அனுப்பி தொலை.
ஆமா வச்சிடுறேன். தம்பி தம்பி ஒரு நிமிஷம் வாங்களேன்.
என்னண்ணா சொல்லுங்க.
ஒண்ணும் இல்ல தம்பி, என் மாப்பிள்ள அங்க எங்கேயோ இருக்கான்.
ஆ
இதுல எது லொகேஷன் அனுப்பிச்சா வந்துருன்னு சொன்னான்.
ஆ ஆ சரிங்க.
எனக்கு அனுப்ப தெரியல, நீ கொஞ்சம் அனுப்பிச்சு விட்றியா? நான் சொல்ற நம்பருக்கு.
சரி கொடுங்கண்ணா. எதுண்ணா எந்த நம்பரு?
இந்த நம்பர் தான்.
அப்படிங்களா? அமிச்சிட்டேன் பாருண்ணா.
அவ்வளவுதானா?
ஆமாம், ஆண்ட்ராய்ட் ஃபோன் கூட வச்சுருக்கீங்க, ஒரு லொக்கேஷன் நம்பர் தெரியாதா?
ரொம்ப தேங்க்ஸ்ப்பா.
கழுது மேய்க்கிற பையனுக்கு இப்படி ஒரு அறிவான்னு உன் மேல எல்லாருக்கும் பொறாமடா.
தெரியாம தானப்பா உன்னை கூப்பிட்டேன். ரொம்ப நன்றிப்பா.
சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா.
மாப்பிள்ள எப்படி கரெக்டா வந்த நீ?
அதான் லொகேஷன் அனுப்பிச்சு விட்டல, அதை பார்த்து தான் வந்தேன். உக்கார்.
சரி மாப்பிள்ள.
இல்ல சரி, ஏதோ அமெரிக்க தூதரங்கம் இருக்குன்னு, எங்க அந்த அமெரிக்க தூதரங்கம்?
என்ன மாப்பிள்ள? மாப்பிள்ள லூசா நீ, உன் கண்ணு முன்னாடி கேக்குது, என்கிட்ட கேக்குற நீ?
யோ மாமா, இது அமெரிக்க தூதரங்கமா? குடிபோதை சென்டர்யா?
குடி போகுது சென்டரா அப்படின்னு என்ன மாப்பிள்ள?
யோ மாமா, இந்த சாராயத்துக்கு அடிமையாகிறாங்கல்ல, அவங்களை திருத்துற இடம் யாது?
ஓ, சாராயம் குடிச்சா திருத்தத்துக்கு இடம்லாம் இருக்காங்க.
என்ன மாமா சிரிக்கிற?
அது ஒண்ணும் இல்ல மாப்பிள்ள, சாராயம் குடிச்ச திருத்துற இடம் இருக்கு பதிலா சாரா கடை ஈத்து முட்டா இதெல்லாம் தேவையா?
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே. அடேங்கப்பா.
என்னமோ சட்டமோ, வண்டி ஆடு.
மாமா சொன்னதும் கரெக்டு தானே? என்னமோ உங்க சட்டமோ.
என்னங்க சார் உங்க சட்டம்? என்னங்க சார் உங்க திட்டம்?